அல் குர்ஆனில் தொழுங்கண்டு இருக்கி, ஆனால் இப்படி தொழணுமெண்டு இல்லை, ஹதீஸில் தானே இப்படி தொழணுமென்ற விளக்கம் இருக்கி. அப்போ அல் குர்ஆன் வஹின்னு சொன்னால் ஹதீஸும் வஹி தானே, நாங்கள் அப்போ ஹதீஸை ஏற்றுக்கத்தானே வேணும், அப்போ ரெண்டும் ஈக்குவல் தானே, சமம் தானே என்று சிலர் என்ன செய்கிறாங்கண்டா, அல் குர்ஆனுக்கு ஈக்குவலாக ஹதீஸ்களை கொண்டாந்து, அதாவது இமாம் புகாரி, முஸ்லீம், திர்மிதி இப்படியான இந்த கிரந்தங்களை கொண்டாந்து ஈக்குவலாக்கி இணை வைத்தல் இருக்காங்க. அப்போ அல் குர்ஆனில் தொழுங்கண்டிருக்கி, ஆனால் ஹதீஸில் எப்படி தொழுறண்டிருக்கி? அப்போ அதுக்கு என்ன விளக்கம்? எங்களுக்கு ஹதீஸில் வந்துக்கிட்டு இப்படித்தான் தொழணும் இல்லாட்டி எங்களுக்கு தொழ தெரியாதே, நாங்கள் தொழ மாட்டோமே, எனக்கு விளக்கம் அதில் ஹதீஸில் இருக்கேன்ட்டு சில சிலர் அறிவீனமாக என்ன செய்கிறாங்கன்னு சிந்திக்காங்க. இப்போ அதில் விளக்கத்தை பார்ப்போமாங்க. உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் என பிரார்த்தித்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ அல் குர்ஆன் வந்துக்கிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன செய்யுதுன்னு சொன்னால், இறைவன் வந்துக்கிட்டு அருள்றான். இது எல்லாருக்கும் தெரியும். அதாவது முஸ்லீம்கள் ஏற்றுக்கொண்டிருக்காங்க. எழுபத்தி ஐந்து வீதமான முஸ்லீம் இல்லாத நான் முஸ்லீம் வந்துட்டு இதை நிராகரிக்காங்க. இவ்வளோ தான் ஃபேக்ட். இப்போ ஏற்றுக்கொண்ட முஸ்லீம்கள் அல் குர்ஆனை ஏற்றுக்கொண்டுட்டு பார்க்காங்க, தொழுங்க இருக்கு, தொழுக கடமை, தொழுங்க, சக்காத்தை கொடுங்கண்டு இருக்கு, நோன்பு குடிங்கன்னு இருக்கு. ஆனால் எப்படி செய்யணுமெண்டு இல்லையே, ஐயோ நாம் என்ன செஞ்சுக்கிறோம், இதை எப்படி பார்த்துக்கிறேன் உடனே ஹதீஸ்கிட்ட போய் ஹதீஸை வாசிக்காங்க. வாசிச்சா ஹதீஸில் இப்படி தொழுங்கன்றிருக்கி, அப்போ இப்படி தான் தொழணுமெண்டு யாருமே இங்கே தொழலை. ஹதீஸை பற்றி யாரும் தொழலை. ஏன்னா ஹதீஸை பற்றி யாரும் தொழலை இல்லை. நல்லா பாருங்க. இப்போ நீங்கள் வாங்க, நம்ம டைம் ட்ராவல்ஸ் பண்ணுவோம். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முதல் இப்போ ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்க, வஹி வருகுது, என்ன நடக்குது, ரசூலாக எப்படி தொழணும்னு சொல்லி கொடுக்காங்க இல்லையா? இப்போ ஹதீஸ் வந்துட்டு எப்போ வருதுன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத்தாகி வஃபாத்தாகி இருநூறு வருஷ கெப் இருக்கு. நல்லா சிந்திங்க, இருநூறு வருட கெப் இருக்கு. இந்த இருநூறு வருட கெப்புக்கு போகிறது இமாம் புகாரி, முஸ்லீம், திர்மிதி, இப்னு மாஜா இவங்கெல்லாம் வாராங்க இமாம்கள். இருநூறு வருட கெப்புன்றது கிட்டத்தட்ட ரெண்டு சதாப்தம். இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு நீங்கள் அல்லாஹ் மேலே சத்தியம் விட்டு செல்லுங்க, உங்களோட மனைவியை பற்றி பூர்வீகமாக உங்களுக்கு தெரியுமா? ஆ, எழுதி வச்சிருந்தா தெரியும் தானே என்ன? அப்போ இருநூறு வருஷ கெப் இருக்கு. இந்த இருநூறு வருஷ கெப்புக்கு போகிறது இமாம் புகாரி, முஸ்லீம் எல்லாம் வாராங்க இல்லையா? இப்போ அல் குர்ஆன் வந்துக்கிட்டு ரசூலா அருளப்பட்டது இல்லையா? அப்போ ரசூல்லாக்கு அல் குர்ஆன் வந்திருந்தா ரசூல்லா வந்து தொழுகை முறையை காட்டி கொடுத்துருக்காங்க. அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுங்க, இப்படி செய்யுங்கண்டு. இந்த இருநூறு வருஷத்துக்கு பிறகு வந்த இமாம் அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த இதில் எழுதுறாங்க வைகளே, இப்போ எழுதுறாங்க, பார்த்து எழுதுறாங்க வைங்களே. இப்போ இந்த இருநூறு வருஷம் நீங்கள் இப்போ சொல்கிற மாதிரி அந்த ஹதீஸ் கிரந்தங்கள் இருந்தால் நாங்கள் தொலை கற்றுக்கிட்டோம்டா, அந்த இருநூறு வருட கப்புக்குள்ளே யாருமே தொழலையா? இந்த ஒரு கேள்விக்கு போய் சொல்லுங்க. ரசூல்லா வஃபாத்தாகி கிட்டத்தட்ட இருநூறு வருஷ கெப்புக்கு பிறகு தான் இமாம்கள் வராங்க. அந்த இருநூறு வருட கெப்புக்கு யாருமே தொழவில்லையா? தொழலை சொன்னா நீங்கள் பின்பற்றுறது இமாமுடைய விஷயத்தை. அப்போ ரசூலா சொல்லலை அர்த்தம். அப்போ ரசூலா சொல்லியிருந்தா அதை பார்த்து எழுதினது. உதாரணம் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஒரு ஆள் போலீஸுக்கு போகிறாரு. போலீஸ் மா அதிபர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, இப்படி தான் அட்டென்ஷன் ஸ்டாண்டர்டி செய்யணுமெண்டு ஒரு லெஃப்ட் ரைட் மார்ச்சை பழகி கொடுக்காரு அணிவகுப்பை. இப்போ என்ன செய்யுது, ஒரு போலீஸ் மா அதிபர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், ஒரு பத்து பேரை வச்சுக்கு பழக்கி கொடுக்காரு. பத்து பேர் வந்துட்டு அட்டென்ஷன் இப்படி தான் அடிக்க, ஸ்டாண்டர்டைசேஷன் இப்படி அடிக்க, சல்யூட் இப்படி தான் அடிக்க என்ற விதத்தை எல்லாம் பழக்கி கொடுக்காரு. இந்த பத்து பேரும் போய் என்ன செய்கிறாங்கண்டா, ஆளுக்கு பத்து பத்து பேருக்கு சொல்லி கொடுக்காங்க. இப்போ நூறு பேர், இந்த நூறு பேரும் ஆளுக்கு பத்து பத்து பேருக்கு சொல்லிக் கொடுக்காங்க. அந்த அவ்வளோ பேர் திருப்பி ஆளுக்கு பத்து பத்து பேருக்கு சொல்லிக் கொடுக்க இதுல ஏதாவது மாற்றங்கள் வருமா? இந்த மார்ச்சில் ஏதாவது மாற்றங்கள் வருமா? இதை எழுதலை சொல்லுவோமே. இப்போ போலீஸ் ஆர்டினன்ஸில் இருந்திருக்கி, நீங்கள் போலீஸார்கள் அணிவகுப்பை சிறப்பாக செய்ய வேண்டும் அப்படின்னு இருக்கி. ஆனால் எப்படி செய்யணும்ன்றதை கற்றுக் கொடுத்துருக்கி. பத்து பேர் கற்றுக் கொடுத்து பத்து பேர் வந்துட்டு பத்து பேர் கற்றுக் கொடுத்தோன்னே பத்து பத்து நூறாகி நூறு ஆயிரமாகி ஆயிரம் பத்தாயிரமாகி பத்தாயிரம் பல லட்சங்களாகி கோடியாகி போகுது இல்லையா? இப்போ அட்டென்ஷன்ன்றோடனே யாராவது இப்படி அட்டென்ஷன் பண்ண இயலுமா? ஸ்டாண்டர்டைசேஷனோட ஆறாவது இப்படி ஸ்டாண்டர்டைஸ் பண்ண இயலுமா? இல்லை, பண்ண இயலா. ஏனண்டா அந்த போலீஸ் மார்ச்ன்றது நீங்கள் எழுதி வச்சாலும் எழுதி வைக்காட்டியும் அது பரம்பரை பரம்பரையாக போய்க்கே இருக்கும். இப்போ ஒரு பதினஞ்சு இருபது முப்பது வருஷத்துக்கு ஒரு ஆள் வாராரு, வந்து சொல்லி பார்க்காரு, என்ன போலீஸ் ஆர்டினன்ஸ் எடுத்து பார்க்காரு. இதில் போலீஸார் போலீஸார் வந்துட்டு அந்த அணிவகுப்பினை சீரும் சிறப்புமாக செய்ய வேண்டும் இன்றைக்கு. இப்போ பார்க்காரு, இப்போ அட்டென்ஷன் ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் சரியாக செய்கிறாங்க. உடனே அவர் ஒரு விளக்கம், அந்த அதுக்கு ஒரு விளக்கம் எழுதுறாரு. போலீஸார் போலீஸ் அணிவகுப்பை செய்யும் போது நேராக இரண்டு கால்களையும் சமமாக வைத்து கொஞ்சம் வி வடிவில் வைத்து நெஞ்சை நிமித்தி கை இரண்டையும் இப்படி வச்சுக்கு அட்டென்ஷன் என்று நிற்க வேண்டும், பார்வையானது நேராக இருக்க வேண்டும். ஸ்டாண்டர்டிஸ் என்போது இடது காலை தொண்ணூறு பாகையில் உயர்த்தி பக்கவாட்டாக ஒரு ஷான் பணித்து அடிக்க வேண்டும். அவ்வாறு அடிக்கும் போது இரண்டு கைகளும் பின்னால் போக வேண்டும் என்று எழுதி வச்சுட்டார். இப்போ இருபது முப்பது வருஷத்துக்கு பூர்வம் அந்த எழுதி வச்சோன்னே, இப்போ இவர் எழுதி வச்சதுதான் இந்த போலீஸ் ஆர்டினன்ஸா சொல்லி கொடுத்ததா? இல்லை. அவர் எழுதினாலும் எழுதாட்டி என்ன நடக்க மாட்டா, அது பரப்படியோ வந்து தைரிக்கும். இப்போ ஹஜ் இப்படித்தான் செய்யணும் மட்டும் எழுதினாலும் எழுதாட்டி என்ன நடக்க மாட்டா. ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தா இருநூறு வருஷ கெப்புக்கு பிறகு வந்த வந்திருந்தாங்க, அவள் பார்த்து எழுதினாங்க. ஆனா இந்த கெப்புக்குள்ள என்ன கைட் அங்கே போட்டிருக்கும் இல்லையா? இப்போ நோம்பு நாம ரமலான் நோம்பு பிடிக்கும், நோம்புல வந்துக்கிட்டு இப்போ நீங்கள் ஹதீஸ் கிரந்தத்தை பார்த்து தான் நான் ரமலான் நோம்பு பிடிக்கணுமெண்டா. ரசூல்லா ஸல்லல்லாஹு ரமலான் இருக்கலையா, அந்த மாதம் இல்லையா, கவுண்ட் பண்ணவே இல்லையா, அதுக்கு அப்புறம் அந்த மாதத்தை கணக்கட்ட முறையே இல்லையா? ஆ அப்போ இவங்க வந்து தானா இதை செஞ்சு தந்தவங்க? கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து தான் விளங்கும். அப்போ நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, அல் குர்ஆனுக்கு ஈக்குவலா இது இறைவண்ட வேதமான இந்த அல் குர்ஆனுக்கு சமனா ஈக்குவலா நீங்க என்னத்தை கொண்டாந்து ஒப்பிட்டாலும் அது ஷிர்க் தான். அது இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹின புத்தகமாக இருந்தாலும் சரிதான், திருமதி எழுதின புத்தகமாக இருந்தாலும், ஆறு எழுதின புத்தகமாக இருந்தாலும், ஏன் அவர் ரசூலுல்லாஹ் மரணம் இருநூறு வருடத்துக்கு புறம் வந்தவங்க உங்களுக்கு தெரியாதா? அவங்க எழுதக்க தெரியாதா? நம்ம சஹீஹான ஹதீஸ் எழுதுறோம், இது லைஃபான ஹதீஸ் எழுதுறோம். இருநூறு வருஷம் கெப்பப்பா இருநூறு வருஷம் எப்பக்கு வந்தாங்களோ தெரியாதா இது சஹி இது லைஃப்னு சொல்லி? அப்போ உங்களை குழப்பறதுக்கு எழுதி வச்சுட்டாங்களா? ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு வந்து இதுக்கு இது இந்த லிஸ்ட்டு வந்துக்கிட்டு இது சை, ஒரு ஆளுக்கு சை, ஒரு ஆள் வந்துட்டு ஏற்றுக்கொள்றீங்க, ஒரு ஆள் மறுக்கீங்க. எதை வச்சு எதை வச்சு உங்களுக்கு இந்த ஞானத்தை யாரு தந்து சொல்லுங்க பாப்போம். அப்போ எழுதினவருக்கு தெரியாமல் எழுதி போட்டு வாத்தார். அப்போ அல் குர்ஆனே அடிப்படையாக தெரியாம கேட்டத்தையெல்லாம் எழுதி எழுதி போட்டு போய்த்தாரா? அவருக்கு தெரியாதா இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பார்த்து சிந்திச்சு பார்த்தா முழங்கும். ஏன்டா இப்போ நிறைய பிரார்த்தனை கேட்குறீங்க. அப்போ தொழுகை எங்கிருந்து வந்த தொழுகை எங்கிருந்து வந்த இமாம் புகாரி தான், அவர் தான் தொழுகையை கொண்டு வந்தவர் என்று சொன்னால் நீங்கள் சொல்கிற தொழுகை போல, இப்போ நாம சொல்கிற தொழுகை போல. ஆனால் ரசூலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுது காட்டுது அல்லாஹ் அக்பர் பொழுது இப்படி தான் கையை உயர்த்தணும், இப்படி தான் கட்டணும் என்று எழுதியிருந்தா அது பரம்பரை வரும். அது ஒரு புத்தகம், தொழுகை ஷாஃபி என்ற ஒரு புத்தகம் இருக்கு. இப்போ தொழுகை ஷாஃபி மல் குர்ஆன் மீக்குலாக்கலாமா சொல்லுங்க பார்ப்போம். தொழுகை ஷாஃபி என்ற புத்தகம் அதை மல் குர்ஆனை மீக்குலாக்கலாமா? நீங்க அல் குர்ஆனோட எதை கொண்டு போய் ஈக்குவல் ஆக்கினாலும் சமப்படுத்தினாலும் அது ஷிர்க் தான். ஆனால் அப்போ அப்போ ஹதீஸ் எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த ஹதீஸை பார்க்கறதுக்கு முதல்ல எல்லாரும் வந்து அல் குர்ஆன் முதல்ல படிக்கணும். இந்த ஹதீஸை பார்க்கறதுக்கு முதல் முதல்ல அல் குர்ஆனை படிக்கணும். அல் குர்ஆனை படிங்கடா அது வழங்குது இல்லை. யார் என்ன எங்கே கொண்டு போய் பயிற்சியில் போகிறாங்க, எல்லாம் மிகவும் இலகுவாக விளக்கி வச்சிருக்க முடிச்சலாம். அல் குர்ஆனில் போல இருக்கு. திருப்பி எப்படி அப்போ படிக்காம போல சொல்கிறாய், உனக்கு நல்ல ரிசல்ட் வந்துட்டு பயோ படிக்க வேண்டாம், பயோ கஷ்டம், எப்படி அப்போ படிக்காம சொல்கிறாய்? யாருமே படிக்கதே இல்லை, விதண்டாவாதம் வாயால் தான் சொல்கிறது, இதான் உண்மை, மற்றும் ஒன்றும் இல்லை. இப்போ வழங்குதா தொழு ஹதி? இப்போ நான் கேட்குறேன், இன்னொரு கேள்வி கேட்குறேனே, ஒரு ஒரு கேள்வி கேட்கேன். இப்போ ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்க. இப்போ இருநூறு வருஷம் பிரிக்கி இப்போ நாம ஒரு கதைக்கு வச்சுக்குவோமே. இப்போ இமாம் புகாரி, முஸ்லீம், திர்மிதி, இப்னு மாஜா வரலேன்னு வச்சுக்குவோம். நாம தொழ மாட்டோமா? நோன்பு பிடிக்க மாட்டோமா? சக்காத் கொடுக்க மாட்டோமா? ஹஜ் செய்ய மாட்டோமா? இதெல்லாம் கடமை, செய்ய மாட்டோமா சொல்லுங்க. இப்போ நீங்கள் எலெக்ஷன் வர கேட்டீங்க தானே, ரணில் விக்ரமசிங்க இல்லாட்டி நாடு சித்து பேத்திருமா, அவர் தானா பெரிய ஆள் கேட்டாக்கள் மாதிரி இப்போ நம்மளை கேட்டோம் தானே இல்லையா? அது மாதிரி நான் கேட்குறேன், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்க. இருநூறு வருஷமா இந்த மக்கள் தொழலையா, நோன்பு பிடிக்கலையா, சக்காத் கொடுக்கலையா, ஹஜ் செய்யலையா, எதுவுமே செய்யாமல் இருந்தவங்க இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹி வந்து எழுதினோம், முஸ்லீம் வந்து எழுதினோம், அதை பார்த்து பார்த்து பேச தொடங்கிட்டாங்களா? அப்போ ஐயா வராம விட்டுருந்தா நம்ம இதெல்லாம் செய்ய மாட்டோமா? இதுக்கு பதில் தாங்க. அப்போ சிந்திக்கிறது உங்களோட கடமை. இதை நீங்கள் ஏற்றுக்கணுமெல்லாம் இல்லை, நீங்கள் சிந்திச்சு பாருங்க, ஃபைனண்டாக எடுத்துக்கோங்க, இல்லை விட்டுருங்க, அவ்வளவுதான். உங்களோட சுமையை நானும் சுமைக்கல, எந்த சுமையை நீங்களும் சுமைக்கல. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.